அனைவருக்கும் காலை வணக்கம். 31/12/2024 டிசம்பர் கடைசி நாளாக இன்று கருதப்படுகிறது. ஸோ நாளைக்கு என்னென்னா 1/1/2025 புது வருடம் பிறக்க போகுது. ஸோ அனைவருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர், இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இயற்கை முறையில் காய்கறி நம்ம கழனியில் தான் போட்டிருக்கோம். முள்ளங்கி, தக்காளி, பீட்ரூட்டு, கேரட்டு, வெங்காயம், கத்திரிக்காய் அதான் பார்த்துட்டு இருக்கீங்க. இது வந்து பீட்ரூட்டு. ஸோ நம்ம நிறைய வீடியோ போட்டுட்டு வரோம். ஸோ சப்ஸ்கிரைப் மட்டும் ஏற மாட்டேங்கிறாங்க. காரணம் என்னென்னா, விவசாயம் ஒன்று சேனல் தான். விவசாயத்தில் அதிகமாக ஆதரவு தர்றதில்லை. ஸோ பரவாயில்ல, என்னை பொறுத்த வரைக்கும் 1000 பேர் வந்திருக்காங்க, 1065 பேர் வந்திருக்காங்க. பெரிய விஷயம், எனக்கு ஒரு சின்ன வெற்றி இது. ஸோ இப்போ இதுக்கப்புறம் வர சப்ஸ்கிரைபர் நம்ம சேனலை பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலில் அடுத்தடுத்து புது வருடம் பிறக்க போகுது. ஸோ சில இஷ்யூனால் சரியாக வீடியோ போடுறதில்ல. 2025 பொங்கல் கழித்து 2 நாளைக்கு ஒரு டைம் வீடியோ ஷார்ட்ஸ் நிறைய வரும். விவசாயம் சம்மந்தமானப்பட்ட அனைத்து வீடியோவும் பொங்கல் கழித்து அப்லோட் ஆகிட்டே இருக்கும். ஸோ நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம சேனலில் வீடியோ கண்டினியூஸாக பாருங்கள். ஸோ ஒரு ஒரு வீடியோவும் நல்லா புது வீடியோவாக இருக்கும். ஸோ நமக்காக நிறைய பேர் சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க, நிறைய சப்போர்ட்டபிள் இருக்காங்க. ஸோ நீங்களும் பார்க்குற அனைவரும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும். மீண்டும் மீண்டும் தெரிவிச்சுக்கிறேன், நாளைக்கு 2025 1/1/2025 அட்வான்ஸ் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வருடத்தின் கடைசி வீடியோவாக இதை போடுறேன். நன்றி, வணக்கம்.